எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடியில் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு செடிகள் உங்களுக்கு காயும் பூக்களும் வரவே இல்லையா? இன்றைக்கி நான் சொல்கிற இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் ஆச்சுங்க என் மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடி வந்து அதில் கத்திரிக்காவை பார்த்தே ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என் மாடி தோட்டமே ஒரு கத்திரிக்காய் தோட்டம் மாதிரி மாறிடுச்சுங்க. இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு நான்கு வித கத்திரிக்காவை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வரி கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஏற்கனவே என் மாடி தோட்டத்தில் இருந்த கத்திரிக்காய் தான். அதோட விதைகள் எடுத்து வச்சு போட்டேன். அதுக்கப்புறம் நான் புதுசாக போட்டிருக்க கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா மடிப்பு கத்திரிக்காய், நீட்டு வெள்ளை கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய். அதாவது போன வாட்டி வந்து இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் ட்ரை பண்ணி அந்த காய் நல்லா காய்ச்சிதுங்க. செடி பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் எனக்கு வந்தது. இந்த தடவை போட்டிருக்க கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா வேலூர் முள்ளு கத்திரிக்காய். இது உழுதுன் சுந்தர் சார் தான் இந்த விதைகளை எனக்கு கொடுத்தாரு. அவர்கிட்ட வாங்கிட்டு வந்த விதையை போட்டு செடி நல்லா வந்திருக்குங்க. இதை பாருங்கள், மடிப்பு கத்திரிக்காய் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. மடிப்பு மடிப்பாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக தக்காளி மாதிரி இருக்குது. தக்காளியை விட இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா மடிப்பு அதிகமாக இருக்குது. நல்ல வெள்ளை கலரில் அழகாக இருக்குது. நான் இந்த கத்திரிக்காய் எப்படியாவது ட்ரை பண்ணோன்னு நினச்சி இந்த செடி போட்டு ரொம்ப அழகாக வந்திருக்கு. காயும் பார்க்க அழகாக இருக்குங்க. வெள்ளை நீட்டு இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளு கத்திரிக்காய். இது வந்து வேலூர் முள்ளு கத்திரிக்காய். இந்த செடியோட விதைகளை தான் சுந்தர் சார்கிட்டேருந்து வாங்கியிருந்தேன். செடி நல்லாவே வந்திருக்கு. இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒரு சுழற்சி முறையில் நான் மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடியில் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேங்க. என்கிட்ட ஏற்கனவே ஒரு இருபது செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா காய் கொடுக்குற செடிகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் விதைகள் போட்டு அந்த விதைகள் ரொம்ப அழகாக முளைச்சி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா செடி வந்து வளர்ந்து ஒரு இருபது நாள் நாற்றுங்க. அந்த இருபது நாள் நாற்றை வந்து ஒரு அஞ்சாறு தொட்டியில் நட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள் தரக்கூடிய செடிகளும் இருக்குது. இப்போ காய்கள் தரக்கூடிய செடிகளும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுழற்சி முறையில் நம்ம செடிகளை வளர்க்கும் போது நமக்கு காய்கள் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. போன தடவை நான் இந்த முயற்சி பண்ணலை. செடி வச்சேன். அந்த செடி காய்ச்சி முடிஞ்சதை கட் பண்ணி போட்டுட்டு நடுவில் ஒரு அஞ்சு மாதம் எனக்கு செடிகள் இல்லாமல் இருந்ததுங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி விதைகளை போட்டு அந்த விதைகள் செடி நல்லா வந்து வரும்போதே பார்த்திங்கன்னா எனக்கு பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு இந்த செடி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இலைகள் முழுக்கமே எனக்கு நசுனி பூச்சிகளும் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தாங்க. இந்த இலைகள் இருக்க சாரெல்லாம் உறிஞ்சி எடுத்து இலைகளெல்லாம் வெள்ளை நிறமாகவும் மஞ்சள் நிறமாகவும் மாற ஆரம்பிச்சிருச்சு. வேப்ப எண்ணெய் கரைசலை ஒரு மூணு வாட்டி தெளிச்சேங்க. கட்டுக்கே அடங்கலை. என்ன பண்ணுறதுனே தெரியல. பூ எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் என்ன பண்ணேன், கத்திரிக்கோல் எடுத்து எல்லா செடியும் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கொப்பை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் கட் பண்ணி விட்டு கரெக்டாக எனக்கு ஒரு ஒன்றரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா துளிர் விட்டு பூக்கள் வந்து இப்போது பிஞ்சு எவ்வளோ எடுத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் நான் கட் பண்ணி விட்ட கொப்புகள் தான்.
கட் பண்ணி விட்டு செடி அப்புறம் துளுத்து காய்கள் பாருங்களேன் எப்படி வச்சுருக்கு கொத்து கொத்தா. நம்ம இந்த பூச்சி தாக்குதலோட போராடுறதை விட அதை கட் பண்ணி விட்டு வளர்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இதை பாருங்கள், இந்த செடியை நான் நல்லா கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் பக்க கிளைகள் வந்து இப்போ எனக்கு கீழெல்லாம் எவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். மடிப்பு கத்திரிக்காவும் இதே தான். செடி நல்லா வந்தது. வந்த பிறகு பார்த்திங்கன்னா எனக்கு முழுமையாகவே பூச்சி தாக்குதல் தான். என்னடா பண்ணுறதுன்ட்டு இதை பாருங்கள், இதை கட் பண்ணி விட்டுட்டேன். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்க கிளைகள் வந்து எனக்கு இப்போ செடி நல்லாவே வர ஆரம்பிச்சிருக்கு. மடிப்பு கத்திரிக்காய் ரொம்ப ஹைட்டாலாம் வர மாட்டேங்குது. ஒரு ஒரு ஒன்றரை அடி ஹைட்டுக்கு தான் வருது இந்த செடி. வரி கத்திரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஹைட்டுக்கு மேலே கூட செடி நல்லா ஹைட்டாக வளருது. இப்போ பாருங்கள், எல்லா செடியிலையுமே எனக்கு காய்கள் நல்லா கொத்து கொத்தாக வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி மாடி தோட்டத்தில் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் செடியில் கண்ணை மூடிட்டு நீங்கள் செடியில் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டு அடுத்து துளிர்கள் வந்து உங்களுக்கு காய்கள் கண்டிப்பாக வைக்கும். இங்கே பாருங்கள், என் செடியில் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருக்குன்னு. இந்த கொத்து கொத்தாக காய்கள் வைக்கிறதுக்கு நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஒரு கம்போஸ்ட் டவருங்க. எல்லா செடியிலையுமே இந்த கம்போஸ்ட் டவரை வச்சுருப்பேன். இப்படி வைக்கிறதுனால நம்ம செ செடிக்கு எல்லா வித சத்துக்களை வந்து காய் நிறைய பிடிக்குங்க. இந்த கம்போஸ்ட் டவரை நம்ம செடியோட பக்கத்தில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வைக்கணும். இடைவெளி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இடைவெளி விட்டு தான் நம்ம வைக்கணும். ஒரு வாட்டர் பாட்டில் மூடியை கழட்டிருங்க, சுற்றி ஓட்டை போட்டுருங்க. அப்புறம் அடிப்பக்கத்தை கட் பண்ணி விட்டு இந்த செடியோட வேர்லேருந்து கொஞ்சம் தள்ளி நீங்கள் உள்ளே புதைச்சி விட்டுருங்க. நம்ம வீட்டு காய்கறி கழிவுகளை கொண்டு வந்து போட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா இது நல்லா மக்கி செடிக்கு ஒரு நல்ல உரமாக மாறி காய்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கு பாருங்கள். இந்த வாட்டி பூச்சி தாக்குதல் எனக்கு ஏற்பட்டாலும் அதை கட் பண்ணி விட்டு எனக்கு காய்கள் கொத்து கொத்தாக எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் உரம்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப செலவு பண்ணிலாம் இதுக்கு உரங்கள் கொடுக்கவே மாட்டேங்க. நான் வெளியே வாங்கி கொடுக்குற உரம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு மட்டும்தான் இது வெளியே வாங்கிட்டு வந்து நான் கொடுக்குற உரம். மற்றபடி எல்லாமே வீட்டு காய்கறி கழிவுகளை மக்க வச்சு கொடுப்பேன். இந்த கம்போஸ்ட் டவரில் கொண்டு வந்து காய்கறி கழிவுகளை நான் போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய உரம் மாட்டு சாணம், இது கண்டிப்பாக கொடுப்பேங்க. இதை கொடுத்தாலே போதும் இந்த கத்திரிக்காய் செடிக்கு வேறு எந்த ஒரு உரமும் நம்ம கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா முதல் அறுவடை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு என் மாடி தோட்டத்தில் கத்திரிக்காவை நான் அறுவடை பண்ணி எடுத்து. என்னதான் கடைகளில் கத்திரிக்காய் வாங்கி நம்ம சமைச்சாலும் மாடி தோட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு காய் பறிச்சுட்டு போய் நம்ம சமைக்கும்போது அந்த காயோட சுவையே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் மாடிக்கு வரும்போதெல்லாம் மிஸ் பண்ண ஒரு காய் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் தான். ஏன்னா கத்திரிக்காய் ஒரு செடி வச்சாலே போதுங்க, நமக்கு அடுத்தடுத்து காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு செடி ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் நமக்கு தாராளமாக வருங்க. அந்த மாதிரி செடியை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, நடுவில் கொஞ்சம் போடாமல் விட்டுட்டோமே, நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று பச்சை நீட்டு கத்திரிக்காய் விதைகள் போட்டிருக்கேங்க. அதுவும் செடி வந்திருக்கு, இன்னும் காய்கள் வைக்கலை. காய்கள் வச்சோன்னே கண்டிப்பாக உங்கள் அந் அந்த பதிவும் உங்களுக்கு போடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு முக்கால் கிலோ காய்கள் எனக்கு அறுவடைக்கு கிடச்சிதுங்க.
இந்த மாதிரி தட்டு நிறையா அறுவடையை நான் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த தடவை ஆடி மாதத்துக்கு நிறைய செடிகளை போட்டிருக்கேன். என்னென்ன செடிகள் எப்படி வளர்ந்துருக்குன்னு அடுத்த பதிவில் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது புடலங்காய், பீர்க்கங்காய், மூக்குத்தி அவரன் எல்லா செடிகளும் மாடியில் போட்டிருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகாய். அதாவது போன வருஷம் நெய் மிளகாய் செடி வளர்க்கும் போது இந்த செடியும் வளர்த்தேன். அது நெய் மிளகாய் செடி எனக்கு வாடி போச்சு. இந்த காந்தாரி மிளகாய் இன்னும் எனக்கு காய்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு எனக்கு காய்கள் கிடச்சிதுங்க. ரொம்ப காரமான காந்தாரி மிளகாய் தான். மிளகாய் விதைகளும் எனக்கு நிறைய கிடச்சிதுங்க. சுந்தர் சார்கிட்ட இருந்து விதைகள் போட்டேன். ஒன்று ரெண்டு எனக்கு சரியாக வரல. மாடி தோட்டத்தில் நம்ம பூக்கள் செடிகள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கணுங்க. பூச்செடிகளை வளர்த்தாதான் எறும்புகள் மூலமாக, தேனீக்கள் மூலமாக, பட்டாம்பூச்சிகள் மூலமாக நம்ம செடிகளுக்கு பாலினேஷன் ஏற்படும். அதாவது காய்கறி செடிகள், பழச்செடிகள், எந்த செடிகளை நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருந்தாலும் பாலினேஷன் நடந்தால் தான் நமக்கு காய்கள் வைக்குங்க. அந்த பூக்கள் எல்லாம் நமக்கு பிஞ்சுகளாக மாறும். பாலினேஷன் நடைபெறலைன்னா நமக்கு பிஞ்சுகள் எதுவும் வராது. உங்கள் மாடி தோட்டத்துலேயும் இதே மாதிரி பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு பூக்கள் பிஞ்சுகள் நிற்கலைன்னா கண்ணை மூடிட்டு செடியை கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒரு மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக காய்கள் நிறையா வைக்குங்க. இந்த பதிவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.